திரு கலை, பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, கிரிக்கெட் வந்து மற்ற விளையாட்டுகளை எல்லாம் விழுங்கி விட்டது. இந்தியாவுடைய தேசிய விளையாட்டு ஹாக்கியை கூட அது ஒரு பக்கம் ஒரு ஓரங்கட்டிட்டு அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு விமர்சனம் இருக்கும், பொதுவான ஒரு விமர்சனம். அந்த கிரிக்கெட்டுக்குள்ளே தமிழ்நாட்டை தவிர்க்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு கேள்வி விமர்சனம் வருது. உங்கள்
தமிழ்நாட்டை தவிர்க்கிறார்களா என்ற கோணத்தில் நான் பார்க்கல. அவைலபிள் டேலண்ட்ஸில் பெஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா, அதுதான் நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டுகளை தவிர்க்கிறார்கள் என்பது அந்த காலத்தில் டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருந்த காலத்தில் சந்திரசேகர் ஸ்பின் பவுலர், அவர் பல மேட்சஸில் அவருக்கு வாய்ப்பே கிடைக்காது, பெஸ்ட்டு அவர். ஆனால் அந்த டயத்தில் என்னென்னா அவரை விட பெட்டர் பிளேயர்ஸ் இருந்தாங்க. பிஷன் சிங் பேடி இருந்தார், பிரசன்னா இருந்தார். அவங்க இவரை விட ஒரு இன்ச்சு மேலே இருந்ததுனால இவர் அங்கே போக முடியல. அதாவது கிருஷ்ணமா ஸ்ரீகாந்தை எப்படி எடுத்தாங்க வேர்ல்டு கப்புக்கு? அது வந்து தமிழ்நாட்டுக்காரங்கிற நிராகரிக்கப்படலை. அவர் பெஸ்ட்டு டேலண்ட்டு, அவர் அதை ப்ரூவும் பண்ணார், அங்கே ஃபைனல்ஸ்லேயே ப்ரூவ் பண்ணார். ஸோ அதனால் நம்ம அப்படி பார்க்குறத விட பெஸ்ட்டு பீப்புளை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களான்னு தான் நான் பார்க்குறேன். இது காலம்பூரா இருக்கிற பிரச்சனை. உதாரணமாக அந்த இப்போ கேப்டன் என்ன சொல்லியிருக்கிறாரு, செலெக்ஷன் சேர்மனும் கேப்டனும் என்ன சொல்லியிருக்கிறாங்க பேட்டியில், அக்சர் பட்டேலுக்கும் அஸ்வினுக்கும் இடையில டைஅப் இருந்துச்சு, ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டு.
ரோஹித் சர்மா.
முதல்ல வந்து ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸை ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே மேட்ச் வந்து காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால அந்த அமெரிக்கன் கரீபியன் கண்ட்ரீஸில், ஸோ அந்த பிச்சர்ஸுக்கு ஸ்பின் ரொம்ப நல்லா எடுக்குங்கிற ஐடியாவில் அவங்க வந்து ஸ்பின்னர்ஸ் அதிகமாக 4 பேர் எடுக்கணுங்கிற முடிவு எடுத்துக்கிறாங்க. 2 ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸை ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப் ஸ்பின்னர்னு வரும்போது நம்ம அஸ்வினுக்கும் அக்சர் பட்டேலுக்கு இடையில் பிரச்சனை வருது. ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர் கூட, they can bat also. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அக்சர் பட்டேலை ஏன் செலக்ட் பண்ணாங்க காரணம் சொல்கிறாங்கன்னா, அவர் லெஃப்ட் ஆர்மர், இடதுகை பந்து வீச்சாளர். அங்கே டீமில் அங்கே மற்ற நாடுகள் அறிவித்திருக்கக்கூடிய டீம்களில் அதிகமான வலதுகை பேட்ஸ்மேன் இருக்காங்க. அதனால் லெஃப்ட் ஆர்மர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அவர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அஸ்வின்றவருக்கு ப்ளஸ் என்னென்னா, இடதுகை பேட்ஸ்மேனை அவர் ஈஸியாக அந்த விக்கெட்டுகளை எடுத்துருவார். அவருக்கு ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டே இருக்குது, பிரம்மாண்டமான ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு வச்சுருக்காரு. இடதுகை பேட்ஸ்மேன்னா அவங்க விக்கெட்டை ஈஸியாக வீழ்த்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் அஸ்வின். ஸோ இதில் ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான டையப் இருந்து இடதுகை பந்து வீச்சாளருங்கிற அடிப்படையில் தான் அக்சர் பட்டேல் அஸ்வினோட முன்னாடி போயிருக்கார். ஆனால் அஸ்வினை பற்றியாவது பேசியிருக்கிறாங்கங்க, அவர் ரெக்கனிங்கில் இருந்திருக்கார். ஆனால் நடராஜனை பற்றி பேசவே இல்லை.
அசான் டேட் நீங்கள் ஐபிஎல் எடுத்துக்கிட்டால் பும்ராவோட அதிகமான விக்கெட் அவர் எடுத்திருக்காரு. லெஸ் நம்பர் ஆஃப் மேட்சஸில் பும்ராவோட குறைந்த எண்ணிக்கையில் விளையாடி.
மேட்சும் கம்மி, கொடுத்த ரன்னும் கம்மி, குறைவு.
ஆமாம், எக்கானமியும் மோசம் இல்லை. 8 அந்த 8 பேர் ஓவர் தான், அந்த மாதிரி தான் இருக்கார்.
9.
பும்ரா ரொம்ப பிரமாண்டமான எக்கானமி, அது வேறு விஷயம். பும்ராவோட நம்ம அவர் போட்டியில் இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் டெத் ஓவர்ஸ் பவுலிங்கில் இவர் ரொம்ப டாப்பு. ஹர்ஷீப் சிங்கை விட இவர் பெஸ்ட்டு நடராஜன்.
யார்? நடராஜ்.
அந்த யார்க்கர்ஸ் வந்து டெட்லி யார்க்கர்ஸ், ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் பார்த்தேன் மேட்சஸ், 1-2 மேட்சஸ் நான் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்க்கல. பட் our bowling வந்து டெத் ஓவர்ஸில் அவர் அடிக்கிறது ரொம்ப சிரமப்படுறாங்க. 7 ரன்னுக்கு மேலே தரமாட்டேங்கிறார் ஒரு ஓவருக்கு, தராமல் விக்கெட்டும் எடுக்கிறார். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு, அதனால் வந்து அந்த டீமு ஜெயிக்கிறாங்க, அவரால் ஜெயிக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் பார்த்தா மயங்க் யாதவ் இருக்கார். அவர் அடிக்கடி இன்ஜுரியில் போயிடுறாரு. அவர் இன்ஜுரி இல்லாமல் வந்து அவர் தான் பெஸ்ட்டு. பும்ராக்கு அடுத்து அவர் தான், அது சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் அடிக்கடி இன்ஜுரியில் போயிடுறாரு. அவர் விளையாடுறப்போலாம் அந்த டீம் ஜெயிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான். பட் அவர் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ நடராஜுக்கு அது மாதிரி வெயிட் பண்ணுறதுக்கான என்ன காலம் இருக்குது அப்படிங்கிறீங்களா?
நான் காலம் நடராஜனுக்கு நான் என்ன நினைக்கிறேன், நடராஜன் அட்லீஸ்ட் ரிசர்வ் பிளேயர்ஸ்லேயே ஒரு ஆளை வச்சுருக்கலாம்.
நிறைய இருக்குது அப்படின்னு.
அந்த 2 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்த இடத்துல இவரை அவேஸ் கானுக்கு பதிலாக இவரை வச்சுருந்துருக்கலாம். அங்கே இவரை வந்து இது நிராகரிக்கவே முடியாத ஆளுங்க அவர். நீங்கள் அட்லீஸ்ட் அந்த மெயின் பிளேயர்ஸுக்கு இன்ஜுரி ஆனாவது அந்த அதில் எனக்கு தெரிஞ்ச அர்ஷ்தீப் சிங் பதிலாக இவர் தான் போயிருக்கணும். அந்த இடத்துல இவர் தான் 15லேயே வந்திருக்கணும் இவர்.
ஒருவேளை ரோஹித் சர்மா சொல்கிற ஸ்ட்ராட்டஜியில் இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ நடராஜ்?
ஆனால் நடராஜனுடைய பெர்ஃபார்மன்ஸு இல்லை, அவர் வந்து இவரை பற்றி அவங்க கன்சிடர் பண்ணவே இல்லை, ரெக்கனிங்லேயே வரல இவர். அது ஏன்னு எனக்கு புரியலை. தமிழ்நாட்டு வீரர் என்பதற்காக அவங்க தள்ளிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பெஸ்ட்டு பெர்ஃபார்மர், கரண்ட் ஃபார்மில் இருக்கிறவர், அவரால் பல மேட்சஸ் அந்த டீம் ஜெயிக்குது. இதை கண்கூடாக பார்க்கும்போது அவரை ஆடுறதுக்கு பெரிய பெரிய பேட்ஸ்மேன்லாம் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸே கஷ்டப்படுறாங்க, நல்லா தெரியுது. அதுவும் டெத் ஓவர்ஸில் எக்கச்சக்கமாக 20, ஒரு ஓவரில் 20 ரன் 25 ரன்லாம் அடிக்கிற இடத்துல இவர் வரும்போது 7 ரன் கண்ட்ரோல் பண்ணுறாரு.
ஆமாம், சரி, தொடர்ந்து பேசுவோம்.
அந்த அவரை ஏன் எடுக்கலைங்கிறது ஒரு சிக்கலான விஷயந்தான்.
எல்லோரும் எழுப்புற கேள்வியை நீங்களும் முன் வச்சிருக்கீங்க, தொடர்ந்து பேசுருக்கா?
அப்படி நான் பார்க்கல. அதான் நான் டெஸ்ட் மேட்சில் ஒரு தப்பு சொல்லிட்டேன். அந்த காலத்தில் 4 ஸ்பின்னர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க இந்தியன் டீமில். அப்போ ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நம்மகிட்ட பெருசாக கிடையாது. அப்போ வெங்கட்ராகவன் தமிழ்நாட்டு பிளேயர், கர்நாடகாலேருந்து 2 பேர், சந்திரசேகரனும் பிரசன்னாவும், இது ஹிந்தி பெல்ட்லேருந்து பேடி, இந்த 3 பேரும் பெஸ்ட்டு இருக்கிறதுனால வெங்கட்ராமனுக்கு வாய்ப்பு. இதில் யாராவது ஒருத்தர் இன்ஜுரி ஆனால் தான் கிடைக்கும். அது தமிழ்நாட்டுக்காரர் என்பதற்காக புறக்கணிக்கப்படலை. அவர் இந்த 4 பேரில் அவர் கம்மி அப்படிங்கிற அடிப்படையில் தான் புறக்கணிக்கப்பட்டார் நான் நினைக்கிறேன்.
திறமையாளர்கள் நிறைந்திருக்கிறார்கள், தேர்வு செய்ததில் சிரமம் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், இப்போ நான் இவருக்கு கூட நடராஜன் கூட இவ்வளவு தூரம் பேசுகிறது என்பது அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரருங்கிறதுக்காக நான் பேசலை. இருக்கிற அவைலபிள் இருக்க கிரிக்கெட்டர்ஸில் அவர் the best.
The பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க, அவரு தமிழ்நாட்டுக்காரராக இருக்கிறாரேங்கிறது தான் இப்போ கேள்விக்கு விவாதத்துக்கு காரணமாக இருக்கு.
ஒன்று என்ன தெரியுமா சொன்னார் சார், அது வேறு, அது நம்ம அப்படி பேசிக்கலாம். எனக்கு அது அப்படியே அது காரணமாக இல்லைன்னு நினைக்கிறேன் நான் ஒன்று சொல்லிடுறேன்.
சரி, திரு ரவிச்சந்திரன்.
இப்போ 2 விஷயங்க, வைடு ஆர்கர்ஸும் புதுசாக ஒரு டெக்னிக் வந்திருக்குது T20யில். அதை பிரமாதமாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவர் நடராஜன். அவர் வந்து யார்க்கர் போடும்போது அது வந்து இதாகிடும். சார் என்ன சொன்னீங்க, ஃபுல் டாஸ் ஆகிடும். அது அந்த ரிஸ்க் இருக்குது. பட் அது ரொம்ப கம்மியாக தான் அவர்கிட்ட அந்த தப்பு நடக்கும். அவர் யார்க்கர்ஸை பெர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவர்.
கிங்குங்கிறாங்க அவரை.
ஏதாவது ஒரு எப்பயாவது தான், நார்மலாக அது பெரிய விஷயம் கிடையாது. அதனால தான் நான் அவரை வந்து நீங்கள் எந்த பிச்சு இருந்தாலும் சரி, யார்க்கர் பவுலர்ஸுக்கு பிச்சை பற்றி பிரச்சனையே இல்லை. அவங்க எந்த பிச்சிலையும் அவங்க யார்க்கர் போடுவாங்க, பிச்சு அவங்களுக்கு தேவையில்லை. அதனால் பிச் கண்டிஷன் இல்லாமல் அவர் வந்து நிச்சயமாக அவரை செலக்ட் பண்ணியிருக்கணும்னு என்னுடைய கருத்து.
அவர் தேர்வில் எந்த யாருக்கரும் இல்லைங்கிறீங்க. அப்போ அவர் தேர்வில் எந்த யாருக்கரும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அவர் என்ன அதே மாதிரி நீங்கள் ஒன்று இதில் வந்து விராட் கோலி பற்றிய கேள்வி வந்திருக்குங்க.
சரி, அவரை தேர்வு செய்யாத அதில்.
அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் அவர் இப்போ T20யில் ஸ்ட்ரைக் ரேட் is ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம்,
அது அவர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அதை பற்றி இப்போ பிரச்சனை வந்திருக்குது. அதனால் ரிங்கு சிங் சொன்னாங்க, அவர் வந்து ஸ்பின்னர்ஸை நல்லா ஆடுவார், ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஜென்யூன் ஃபாஸ்ட்டாக இருந்தால் ஆடுறது கஷ்டப்படுறாருங்கிற அந்த
இல்லை, நான் அதை குறிக்கணும்னு நினைக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்கா
நடராஜன் வந்து 2 தடவை ஃபாரின் டூர் போயிருக்காரு. 2 தடவையும் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. டெஸ்ட் மேட்சஸ்லேயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால் அவரை அப்படியும் குறைச்சி மதிப்பிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இங்கே வந்து அதான்.
T20யில் ரொம்ப ஃபர்மிடபிள் பிளேயர் அவர். அவரை இந்தியன் டீமில் கண்டிப்பாக வச்சுருந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
எடுத்திருக்கணும், எடுக்காம விட்டாங்க.
இல்லை, பாரபட்சமானதுங்கிறத நான் ஏற்றுக்கிறல. பெரும்பாலானோர் சொன்னால் கூட நான் ஏற்றுக்கிறல. அது சில பிரச்சனைகள் இருக்குது. அவங்க செலக்ட் பண்ணுறதுல அவங்க சில முன்பின்னாக பார்க்குறாங்க. 2 பிளேயர்ஸுக்கு மத்தியில் டைஅப் வரும்போது அவங்க அதை சரியாக கையாளலைங்கிற கொஸ்டின்ஸ்லாம், அதை சரியாக கையாளலைங்கிற கேள்வியெலாம் இருக்குது.
அதுதான் சார் பாரபட்சம். முன்பின்னா பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்களா, அதுதான் பாரபட்சம். நன்றி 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 திரு.
அதான் பெஸ்ட் அவைலபிள் டேலண்ட்ஸ் தான் அவங்க எடுப்பாங்க எப்பயுமே.